எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த இரவு நேரத்துக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களை பத்திரமாய் பாதுகாத்து கொண்டீரே, அதற்காக ஸ்தோத்திரம். இணைந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். என் தேவன் தாமே பாதுகாத்துக் கொள்வீராக. பிள்ளைகள் செய்கின்ற வேலைகள், தொழில்கள், வியாபாரங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிங்கப்பா. கையின் பிரயாசங்களை வர்த்திக்க பண்ணுங்க. யாரெல்லாம் பலவீனத்தோடு வியாதியோடு கஷ்டப்படுகிறார்களோ என் தேவன் அவர்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க, பலத்தை கொடுங்க. பலவீனத்திலும் உம்முடைய பலன் பரிபூரணமாய் விளங்கட்டும். யாரெல்லாம் கடன் பிரச்சனையிலே உபத்திரத்திலே கண்ணீரோடு வாழ்கிறார்களோ என் தேவன் கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்கப்பா. கடன் கொடுக்கிறவர்களே பிள்ளைகளை மாற்றுங்க, ஆசீர்வதிங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிறார்களோ என் தேவன் நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரங்களிலே தாழ்த்தி ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த இரவு நேரத்தில் இன்பமான நித்திரையை கொடுங்கப்பா. சொப்பன தரிசனங்களோடு எங்களோடு கூட பேசுங்க. வரப்போகிற காரியங்களை எங்களோடு கூட பேசுங்க, வெளிப்படுத்துங்க. உம்முடைய கரங்களிலே தாழ்த்துகிறோம். சத்துரு கொண்டு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், மரண பயங்கள், இருளின் அதிகாரங்கள், ஆபத்துகள், தீமைகள் எல்லாவற்றிற்கும் விலக்கி எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய இரத்த கோட்டைகளை எங்களை அர்ப்பணிக்கிறோம். முழுவதுமாக தாழ்த்தி ஜெபிக்கிறோம். எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.